عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் 23 நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு 24வது நோன்பினுடைய தராவிகை அல்லாஹுவினுடைய இல்லத்திலே தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டு அதற்குண்டான நிரப்பமான நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு குறைவில்லாமல் வாரி வழங்குவானாக. இதுபோன்ற பல ரமலான்களை அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் சூரத்துல் ஹுஜராத் ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் சொல்லித்தரக்கூடிய ஒழுக்கவியல் பாடங்கள் குறித்து ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்தோம். அதே வசனத்திலே ஹுஜராத்தினுடைய 49வது அத்தியாயத்திலே இடம்பெறக்கூடிய 12வது வசனத்திலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இன்னொரு ஒழுக்க நெறிமுறைகளை இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் கற்றுத்தருகின்றான். அது என்ன என்பதை நாம் பார்த்துவிடலாம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கெட்ட எண்ணங்களை விட்டும் தவிர்ந்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னான். எண்ணங்களிலேயே கெட்ட எண்ணம் என்பது மிகப்பெரிய பாவம் என்பதாக அல்லாஹ் சொன்னான். அதே நேரத்தில் பிறருடைய குறைகளை நீங்கள் துருவி துருவி ஆய்வு செய்து அதை எடுத்து பார்க்காதீர்கள் என்று சொன்னான். அதனுடைய தொடர் வரிசையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர்கள் சிலர்களை பற்றி நீங்கள் புறம் பேசாதீர்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அடுத்த ஒரு ஒழுக்கத்தை அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். சொல்லிவிட்டு இந்த ஆயத்தை அல்லாஹ் அப்படியே முடித்திருந்தால் பரவாயில்லை. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தை முடிக்கின்ற பொழுது மிக பயங்கரமான ஒரு உதாரணத்தை அல்லாஹ் நமக்கு இங்கு உதாரணமாக காட்டுகின்றான். என்ன சொல்கிறான் அல்லாஹ்? அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயாக்குல் லஹ்ம அஹீஹி மைத்தன், உங்களுடைய சகோதரர் மரணித்து விட்ட ஒரு சகோதரருடைய இறைச்சியை, அவருடைய கரியை நீங்கள் சாப்பிடுவதை நீங்கள் ஆசைப்படுவீர்களா என்று அல்லாஹ் கேட்கலாம். ஒட்டுமொத்த மனிதர்களையும் பார்த்து மரணித்து விட்ட ஒரு சகோதரன், செத்த பிணமாக கிடக்கக்கூடிய ஒரு மையத், அந்த மையத்தினுடைய இறைச்சியை பிச்சு தின்பதற்கு நீங்கள் ஆசைப்படுவீர்களா? ஃபகரிஹ்துமூஹு, கண்டிப்பாக நீங்கள் அதை வெறுப்பீர்கள். அல்லாஹ் ஜலஷானத்தால சொல்கிறான், ஆசைப்படவே மாட்டீங்க, அதை நீங்கள் வெறுப்பீங்க. அந்த சூழ்நிலையில் நீங்கள் பேசக்கூடிய அந்த புறம் என்பது பிறருடைய, உங்களுடைய சகோதரனுடைய இறைச்சிகளை பிச்சு பிச்சு தின்பதற்கு சமம் என்பதை அல்லாஹ் சொல்லிவிட்டு, அந்த புறத்தினுடைய நிழல் பக்கம் கூட நீங்கள் நெருங்கி விடாதீர்கள் என்ற அழுத்தமான ஒரு ஒழுக்கத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லிவிட்டு, வத்தகுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹ் எவ்வளவு அழகான முறையில் இந்த வசனங்களை அமைக்கிறான் பாருங்கள். ரப்புல் ஆலமீன் எவ்வளவு அழகான முறையில் இந்த வசனத்தை அமைத்திருக்கின்றான். அதாவது இந்த பாவத்தை, இந்த பாவம், இந்த பாவம், இந்த பாவம், இதையெல்லாம் நீங்கள் விட்டு தவிர்த்துக்கிறீங்கன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு முக்கியமான ஒரு டாட், ஒரு பாயிண்ட் அல்லாஹ் ஜல்லஷானு வச்சுவிட்டு, சரி இந்த பாவங்கள்லாம் நீங்கள் ஒரு கால் செஞ்சிருந்தா இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பாவத்தை மன்னிக்கக்கூடிய மிகப்பெரிய கிருபையாளனாக இருக்கான், ஓடிவா தௌபாக்குன்னு அல்லாஹ் கூப்பிட்றான். எவ்வளோ அழகாக அந்த ஆயத்தை முடிக்கிறான்னு பற்றியெல்லாம். நம்ம ஒரு கால் செஞ்சுருப்போம், மறந்து செஞ்சுருப்போம், வேணும்னு செஞ்சுருப்போம், ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரி பாவங்களில் நம்ம ஈடுபட்டிருந்திருக்கலாம். அப்படி இருந்தால் நீ கவலைப்படாத, அப்படி செஞ்சிட்டியா இன்னையிலேருந்து அதை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உறுதி எடு. பள்ளிவாசலுக்கு வா, முசல்லாவை விரி, தொழுகு, என்னிடத்துல தௌபா கேட்டு நீ மீண்டு விடு என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தினுடைய முடிவிலே அழகான முறையில் நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். சங்கைக்குரியவர்களே, இந்த புறம் மோசமான குணம், மோசம், ரொம்ப ரொம்ப மோசம். அடுத்த நபர்களை பற்றி பேசக்கூடிய இந்த புறம் என்பது ஹதீஸிலே வரக்கூடிய செய்திகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய உள்ளமெல்லாம் பதறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் புடைசூட அமர்ந்திருக்கின்றார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார்கள். என்ன தெரியுமா? புறத்தினுடைய டெஃபினிஷன், புறம்டா என்ன அப்படின்னு நமக்கு தெரியணுமா இல்லையா? புறம்டா என்ன? ஒரு ஆளை பற்றி பேசுறது புறம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அதற்கு முழுமையான உண்மையான விளக்கத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் இப்போ சொல்ல போகிறாங்க. சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, அத்ததுரூன மல் கீபா, தோழர்களே, புறம் பேசுதல் என்றால் என்று உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நான் அறிவித்து தரவா அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அல்லது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. அத்ததுரூன மல் கீபா, புறம் பேசுதல் என்றால் உங்களுக்கு என்னவென்று தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சஹாபாக்கள் பொதுவாகவே அவர்கிட்ட உள்ள ஒரு நல்ல நடைமுறை என்னவென்றால், நபித்தோழர்கள்ட்ட தனக்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அவருடைய நாவிலிருந்து வரக்கூடிய அற்புதமான ஒரு சொல் என்ன தெரியுமா? அல்லாஹு ரசூலுஹு ஆலம். இதை பற்றி அல்லாஹும் அவருடைய தூதரும் நன்கு அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை தான் அவங்க சொன்னாங்க, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் அதை பற்றி தெரியும். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஜிக்ருக அஹாக பிமா யக்ரஹு, உன்னுடைய சகோதரனை பற்றி ஒரு விஷயத்தை நீ சொல்லுகிறாய், அந்த சொல்லுவதை அவன் வெறுக்கின்றான் அல்லவா, அது புறம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய சகோதரன், பொதுவாகவே உலகத்தில் படைக்கப்பட்ட அனைவர்களுமே சகோதர சகோதரிகள் தான் இல்லையா? அப்படிப்பட்ட சகோதரன்ட்ட இருக்கக்கூடிய ஒரு செயலை, இல்லாத செயல் அல்ல, இருக்கக்கூடிய ஒரு செயல் அவன்கிட்ட இருக்குது, அவன்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது, அந்த குறையை எடுத்து நீ சொல்கிற பத்தியா, அது புறம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவன் இல்லாத நேரத்தில் சொல்லக்கூடியது புறம் என்பதாக சொன்னார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, அஃபரைத்த இன்கான ஃபி அஹீஹி மா அகூலு, ஒரு சஹாபாக்கள் கேட்குறாங்க, அவன்கிட்ட உள்ளதை சொல்றது புறமாகுமான்னு கேட்குறாங்க. அவன்கிட்ட இருக்கு, அவன்கிட்ட ஒரு குறை இருக்கு, அதைத்தானே நம்ம சொல்கிறோம், அதுக்கு புறமாகுமா அப்படின்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையிலே கொடுத்தார்கள் பதில், இன்கான ஃபீஹி மா தகூலு, அவன்கிட்ட உள்ளதை எடுத்து அவனுக்கு பின்னால் பேசுவது தான் புறம் என்று சொன்னார்கள். அவன்கிட்ட உள்ள செய்தியை எடுத்து அவன் அல்லாத நேரத்தில் மற்றவர்கள்ட்ட சொல்லுவது புறம் என்பதாக சொன்னார்கள். அப்ப இல்லாததை சொல்லுவது, அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இருக்கிறதை சொல்லுவது புறம், இல்லாத விஷயத்தை சொல்லுவது வயில்லம் யகுன் ஃபீஹி ஃபகத் பகத்தவ் அப்படின்றாங்க. இல்லாததை சொன்னால் அது இட்டுக்கட்டு என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இட்டுக்கட்டுதல், ஒரு விஷயம் அவன்கிட்ட இல்லை, அதை எடுத்து அவன்கிட்ட இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுங்கிறது இட்டுக்கட்டுதல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புறத்தினுடைய அந்த வடிவமைப்பை ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அழகான முறையிலே சொல்லித் தந்தார்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த புறம் பேசக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, பொதுவாக ஒரு விஷயத்தை நாம் கவனத்திலே வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நபரை பற்றி நம்ம புறம் பேசினோம் அப்படின்னா ரெண்டு விதமான பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுறோம் நம்ம. ரெண்டு விதமான பாதிப்பு. முதல் பாதிப்பு என்ன தெரியுமா? ஒரு மனிதனை பற்றி புறம் பேசக்கூடிய நாம் அந்த மனிதனுக்கு அநீதி இழைக்கின்றோம். என்ன செய்யறோம்? அநீதி இழைக்கிறோம். இப்போ அவனை பற்றி பேசின உடனே அவன் அநீதி இழைக்கப்பட்டுட்டான். அவனுக்கு பின்னால் பேசும்போது அநீதி இழைக்கப்பட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவா உடனே அங்கீகாரத்தை பெறுகிறது. இந்த செய்தியை அவன் கேட்டு, நம்ம சகோதரர் வந்து நம்மளை பற்றி ஒரு ஆட்டை இப்படி சொல்லிட்டாரு அல்லாஹ் அப்படின்னு ஏதாவது ஒரு வாய் உளறிட்டான்னு வைங்களேன், இப்படி பண்ணிட்டானே யாரெல்லாம் இவனை பார்த்துக்க ஏதாவது ஒரு பத்துவா விட்டான்னு வச்சுக்கிறோங்க, அல்லாஹ் உடனே அதை அங்கீகரிக்கின்றான். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாத்தார் புரியவன். அப்போ அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவா உடனே அல்லாஹ் விடத்தில் அங்கீகாரத்தை பெறுகிறது. ஒருவனை பற்றி பேசக்கூடிய அந்த புறம் யாரை பற்றி பேசுகிறோமோ அவன் அநீதி இழைக்கப்பட்டவனாக நிறுத்தப்படுகின்றான் என்பது முதல் செய்தி. இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? யாரை பற்றி புறம் பேசுகின்றோமோ புறம் பேசக்கூடியவனுடைய நன்மையை ஒட்டுமொத்தமாக அள்ளி அந்த பேசப்படக்கூடியவனுக்கு நாம் கொடுக்கின்றோம். நம்ம நன்மையை, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு ஆளை பற்றி புறம் பேசினேன் அப்படின்னா என்னுடைய நன்மையெல்லாம் யாரை பற்றி பேசுகிறோன்னா அவருக்கு போய்கிட்டே இருக்கும். என்ன செய்யும்? அல்லாஹ் எடுத்து அவருக்கு போய்கிட்டே இருக்கும். ஹசனுல் பசரி ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்கள் அவங்ககிட்ட வந்து ஒருத்தர் சொன்னார், உங்களை பற்றி ஒரு நபர் அதிகமாக புறம் பேசிக்கிட்டே இருக்காருங்க அப்படின்னு வந்து சொன்னார். சொன்ன உடனே ஹசன் பஸ்ரி ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவங்க என்ன செஞ்சாங்க, அடுத்த நாள் பழ வர்க்கங்கள், கனி வர்க்கங்கள், ஃப்ரெஷ்ஷான பேரித்த பழங்கள் எல்லாத்தையும் அட்டைப்பட்டி அட்டைப்பட்டியாக நிரப்பி அவருடைய வீட்டுக்கு போனாங்க. என்ன செஞ்சாங்க? அவங்க வீட்டுக்கு போனாங்க. வீட்டை கதவை தட்டி திறந்த உடனே, அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரர், ரொம்ப சந்தோஷம், நான் கேட்காமலே உங்களுடைய நன்மைகளை எல்லாம் எனக்கு கொடுத்துட்டீங்க, அதுக்கு நான் வந்து பரிகாரமாக ஏதாவது கொடுக்கணும், அதனால் பழ வர்க்கங்களையும் கனி வர்க்கங்களையும் உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு நான் பரிகாரம் கொடுக்க முடியாட்டாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன், மனமுகர்ந்து நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்ட்டு போய் கொடுத்துட்டு வந்தாங்களா இல்லையா? அப்போ அவருடைய நன்மையெல்லாம் இவருக்கு ஆட்டோமேட்டிக்காக செல்கிறது என்பதாக வரலாறுல ஹதீஸிலேயே நமக்கு காணப்படுகிறது.
இது ஒரு செய்தியாக நாம் கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மிஅராஜுடைய இரவுல நான் பார்த்த ஒரு காட்சி, யார் ஒருவர் பிறரை பற்றி புறம் பேசுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 10 விரல்லையும் நீண்ட நீண்ட கொடூரமான ஊசியான நகங்களை அல்லாஹ் கொடுத்து முகத்தை தனக்குத்தானே கீறி கிழித்து கொண்டிருக்கக்கூடிய வேதனையை அல்லாஹ் செய்திருப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஅராஜுடைய இரவுல பார்த்த விஷயத்தை என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி தந்திருக்காங்க. அடுத்தபடியாக ஒரே ஒரு செய்தியோடு நிறைவுக்கு வருகின்றேன். புறம் பேசக்கூடிய, அதாவது புறம் பேசக்கூடிய அந்த நபர் நம்ம இடத்துல வந்தால் நம்ம மார்க்கம் அவரை பார்த்து 3 கேள்வி கேளுன்னு சொல்லுது. என்ன சொல்லுது? 3 கேள்வி கேளு. அந்த 3 கேள்விக்குள்ளேயே அல்லாஹுடைய கிருபையில அந்த பாவம் அங்கு நிகழாமல் நீங்கள் தடுத்து விடலாம் என்பதாக சொல்லுது. முதல் செய்தி என்ன தெரியுமா? ஒருவர் வந்து ஒரு ஆளை பற்றி நம்மகிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வர்றாரு அப்படின்னா, சகோதரர் கொஞ்சம் நில்லுங்க, நீங்கள் நேரடியாக அந்த விஷயத்தை பார்த்தீங்களா? முதல் கேள்வி. நீங்கள் நேரடியாக அந்த விஷயத்தை பார்த்தீங்களா? இல்லை இல்லை, அங்கே இங்கே அப்படி இப்படி சொன்னாங்க. அப்படியா, சரி அதை விட்டுருங்க. ரெண்டாவது கேள்வி, சொல்ல வரக்கூடிய நபர் யார்? உங்கள் சொந்தமாக இருக்கலாம், அல்லது நண்பராக இருக்கலாம், அல்லது தெரிந்தவர் தெரியாதவராக இருக்கலாம், இல்லையா? அந்த விஷயம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத ரெண்டாவதாக நீங்கள் கேளுங்க, இல்லையா? அவர்கிட்ட கேட்கணும், நீ சொல்ல வரக்கூடிய செய்தி நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? இல்லை கெட்ட விஷயம் என்ன, நல்லதை யாராவது சொல்லுவாங்களா? ரொம்ப குறைவு. கெட்ட விஷயம் என்ன? அப்படியா, சரி இருக்கட்டும். மூணாவது கேள்வி மார்க்கம் சொல்லுது, மூணாவதாக அவரை பார்த்து நீங்கள் கேளுங்க. என்ன கேளுங்க? அப்படிப்பட்ட அந்த கெட்ட விஷயத்தை என்னிடத்தில் நீ அறிவிப்பதின் மூலியமாக என் மனசு கஷ்டப்படுமா சந்தோஷப்படுமா? என் மனசு கஷ்டப்படுமா சந்தோஷப்படுமா? கஷ்டத்தான் படும். அப்போ நீ உறுதிப்படாத ஒரு செய்தியை, அதுவும் கெட்ட செய்தியை, அதை கேட்ட எனக்கு வருத்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த செய்தியை எதுக்கு நீ என்கிட்ட சொல்லணும்? அதை நீ சொல்லாத, நீ போயிரு அப்படின்னு நீ விரட்டி விடுங்கிற மார்க்கம். என்ன சொல்லுது? விரட்டி விட்டுரு. இந்த 3 கேள்வியை கேட்டால் புறம் என்ற மிகப்பெரிய பாவம் உங்க நிகழாது என்பதாக நமக்கு அழகான முறையில் நம்முடைய மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தருகிறது. அதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு குர்ஆனில் நமக்கு சொல்கிறான், தயவு செய்து பிறருடைய இருக்கக்கூடிய அந்த செய்தியை அவருடைய மறைவுக்கு பின்னால் நீங்கள் பேசிவிடாதீர்கள். அவரிடத்துல இருந்துச்சு அப்படின்னா அவரை தனிமையில் கூப்பிட்டு உங்கள்கிட்ட இந்த குறை இருக்குது நேரடியாக நீங்கள் போய் சொல்லுங்கிறது மார்க்கம். நேரடியாக போய் சொல்லுங்கள். அவருக்கு பின்னாடி நீங்கள் பேசிட்டீங்கன்னா அவருடைய செத்த பிணத்தினுடைய அவருடைய இறைச்சியை நீங்கள் சாப்பிடுவதற்கு சமம் என்பதாக நம்மை வன்மையாக எச்சரிக்கிறது இந்த ஆயத். ஆகவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை அஞ்சி நாம் வாழ்ந்து கொள்ள வேண்டும். இது போன்ற பெரிய பாவங்களிலிருந்தும் நாம் தவிர்த்து வாழ்ந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற துர்க்குணங்களை விட்டும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் எல்லோரையும் பாதுகாத்தல் புரிவானாக. நற்குணம் உள்ள சீதேவியான முஃமினாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் எல்லோரையும் இந்த உலகத்திலே அல்லாஹ் வாழ வைத்து ஈமானோடு மரணிக்கச் செய்தல் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹ்.